கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு பெருந்துயரம் ஒன்று நிகழ்ந்துருச்சு. ஒரு மனிதன் இருந்தால் சிலருக்கு சிலரை பிடிக்காது, சிலருக்கு சிலரை பிடிக்கும். ஆனால் எல்லாருக்கும் பிடிக்கிற ஒரு மனிதனாக என்னுடைய அன்பு சகோதரர் விவேக் அவர்கள் இருந்தார்கள் என்பதுதான் அது உண்மை. தனிப்பட்ட முறையில் என் கூட ஒரு பேரன்பு வச்சிருந்தார். என்னுடைய இதயத்துக்கு மிக நெருக்கமான ஒரு உறவாக இருந்தார். நடிப்பது அதை தாண்டி கலைவாணருக்கு பிறகு திரையில் வந்து சமூக அக்கறையோடு சில கருத்துக்களை சொல்வதென்பது அதுக்கு ஒரு துணிச்சல் வேணும். அதை மிகச்சிறப்பாக செய்ததுனால தான் அவருக்கு சின்ன கலைவாணர் என்று மக்கள் அன்பாக அழைத்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு திரைக்கலைஞன், அதிகமாக இந்த மண்ணை நேசித்த ஒரு மகன். அது ஐயா அப்துல் கலாம் அவருடைய நட்பு கிடைத்த பிறகு அவருடைய அறிவுறுத்தல், 1 கோடி மரக்கன்றுகள் நடுங்களை விவேக் என்று சொன்னது கேட்டு எனக்கு தெரிஞ்சு 37 லட்சம் மரக்கன்றுகளை நட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் கூட அதை பல தடவை குறிப்பிட்டு பேசியிருக்கிறேன். ஒரு அரசு, ஒரு பெரிய அரசியல் பேரியக்கங்கள் செய்ய வேண்டிய ஒன்றை தனி மனிதனாக செய்தார் என்பது வரலாற்றில் மிகப்பெரிய சாதனை அப்படிதான் நான் பார்க்குறேன். இப்படிப்பட்ட ஒரு சிறந்த மனிதரை வந்து நம்ம இழந்துட்டோம்னு நினைக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மனசு நம்ப மறுக்குது, அவர் நம்ம கூட இல்லை அப்படிங்கிறத நம்ப மறுக்குது. ஏன்னா அவ்வளவு இதாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது. அது எப்படின்னு உடல்நிலை சரியில்லை அப்படின்னோன்னா சரி சரியாகி வந்துடுவார் அப்படின்னு. ஏன்னா அவருக்கு உடல் நலத்தின் மேலே அக்கறை உண்டு. யோகா செய்வார், நடைப்பயிற்சி போவார், நீஞ்சுவார், அதோட மிதிவண்டி சைக்கிளிங் போவார். இவ்வளவு அக்கறையாக இருக்கிறவர் இது எப்படி வந்துச்சு என்ன எதிர்பாராத ஒரு பேர் இடியாக தான் நான் அதை கருதுறேன். அவரை இழந்து வாடுகிற குடும்பத்தினர், உறவினர்கள், நண்பர்கள், நரும் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆறுதல். என்னுடைய அன்பு சகோதரனுக்கு என்னுடைய புகழ் வணக்கம்.